அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஏகாதசி விரதத்தை பற்றி. அதாவது ஏகாதசி இருக்க விரதம் இருக்க வேண்டிய தினங்கள், இருக்கும் முறைகள், அந்த விரதம் இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய பலன்கள், இதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். ஏகாதசி விரதம் இது ஏற்றம் தரும் விரதம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டங்களை எல்லாத்தையும் நீக்கி நம் வாழ்க்கையை ஒரு ஏற்ற பாதையில் கொண்டு செல்வதற்கான முக்கியமான விரதங்களில் இந்த ஏகாதசி விரதமும் ஒன்று. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஒவ்வொரு மாதத்துலேயும் பௌர்ணமி முடிஞ்ச பதினோராவது திதியும் அமாவாசை முடிஞ்ச பதினோராவது திதியும் ஏகாதசியாக தமிழ் மாதங்களில் நம்ம விரதம் இருந்துட்டு வரோம். நம்மளால் ஒவ்வொரு ஏகாதசிக்கும் விரதம் இருக்க முடியலை அப்படின்னாலும் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்ப்பிறை ஏகாதசி விரதத்தை நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னாக்கா வருடம் முழுவதும் கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு விரதங்கள் ஒரு வருடத்திற்கு வரும் இல்லைங்களா? அந்த இருபத்தி நான்கு விரதங்களும் நம்ம இருந்ததற்கான பலன்களை நம்மளால் வந்து கண்டிப்பாக அடைய முடியும். சரி, இப்போ இந்த விரதத்தை எப்படி ஆரம்பிக்கணும், என்னன்னைக்கு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்ப்போம். இந்த ஏகாதசி விரதம் மொத்தம் மூணு நாள் நம்ம இருக்க வேண்டியது. ஃபஸ்ட்டு என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை அன்னைக்கு நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணணும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா தசமி அன்னைக்கு வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வந்து காலையில் உபவாசம் இருந்துட்டு மதியம் வந்து வீட்டில் சமைச்சி இறைவனுக்கு படைச்சிட்டு நம்மளும் என்ன பண்ணலாம், அன்றைக்கி மதியம் சாப்பிட்டுக்கலாம். நைட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா டிஃபன் மாதிரி சாப்பிட்டுட்டு அன்றைக்கி நைட்டு தூங்கிடலாம். இது ஃபஸ்ட் நாள் தசமி அன்னைக்கு இருக்க வேண்டிய விரதம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னாக்கா ஏகாதசி அன்னைக்கு தான் வந்து எல்லா கோவில்லையும் சொர்க்கவாசல் திறப்பாங்க. அன்னைக்கு விடியற் காலை வந்து உங்கள் அருகாமையில் இருக்க கோவிலுக்கோ இல்லை நீங்கள் எப்பயும் போகிற கோவிலுக்கோ போயிட்டு சொர்க்கவாசல் திறப்பில் பங்கேற்றுட்டு அப்போ நீங்கள் அந்த சொர்க்க வாசலுக்குள்ளே போகும்போது நீங்கள் என்ன நினச்சிட்டு என்ன மந்திரத்தை சொல்லிக்கிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமோ நாராயணா அப்படின்ற மந்திரத்தை சொல்லிட்டு போனீங்க அப்படின்னாக்கா நீங்கள் நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு நீங்கள் என்ன நடக்கணும், உங்களுடைய தேவை என்ன அப்படின்றத அந்த வழியாக நீங்கள் சொல்லிக்கிட்டு அந்த வா அந்த சொர்க்க வாசலுக்குள்ளே போகும்போது சொல்லிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அது நடக்கும். அன்னைக்கு ஃபுல்லாக அன்னைக்கு ஏகாதசி கோவிலுக்கு போயிட்டு வந்த பிறகு இறைவனுக்கு வந்து பாலும் பழமும் வச்சு படைச்சிட்டு அந்த பால் பழங்களை மட்டும் நம்ம சாப்பிட்டுட்டு அன்னைக்கு ஃபுல்லாக உபவாசமாக இருக்கணும். இது எல்லாருமே இருக்கலாம்.
உடம்பு முடியாதவங்க இல்லை மருந்து எடுத்துக்கிறவங்க அவங்கெல்லாம் அவங்களுக்கு தகுந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு, அதாவது மருத்துவரோட ஆலோசனைப்படி இருக்கலாம். ஏன்னா இந்த விரதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், எல்லாருமே இருப்பாங்க, அதுக்காக சொல்கிறேன். அன்னைக்கு அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஃபுல்லாக நம்ம எதுவுமே சாப்பிடாத இருக்கணும். முக்கியமாக அன்னைக்கு நைட்டு வந்து நம்ம தூங்காமல் இருக்கணும். தூங்காமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு ஃபுல்லாக வந்து இறைவனுடைய நாமத்தை, அன்னைக்கு இரவு ஃபுல்லாக இறைவனுடைய நாமத்தை நம்ம சொல்லணும். அதுக்காக தான் நம்ம அன்னைக்கு தூங்காத இருக்கோம். இல்லை எங்களால் தூங்காத இருக்க முடியாது அப்படின்னா வந்து பெருமாளுடைய படங்களையோ இல்லைன்னா அவருடைய புத்தகங்களையோ வாங்கி கூட நம்ம அன்னைக்கு ஃபுல்லாக படிக்கலாம். அதுக்கு மறுநாள் துவாதசின்னு சொல்லுவோம். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விரதத்தை வந்து நம்ம முடிக்கணும். எப்படி முடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அன்னைக்கு அதிகாலையே, அதாவது சூரிய உதயத்துக்கு முன்பாகவே நம்மளால் முடிஞ்சது இருபத்தி ஓரு காய்கறிகள் கொண்டு சமைச்சி, முடிஞ்சால் வடை பாயாசம்லாம் செஞ்சு கடவுளுக்கு படைச்சிட்டு, அன்னைக்கு வந்து நம்மளும் சாப்பிட்டுட்டு நம்மளால் முடிஞ்ச ஒரு ரெண்டு பேருக்கு வந்து அன்னதானம், குறைஞ்சது ஒரு ரெண்டு பேருக்குன்னா அன்னதானம் பண்ணி நம்ம இந்த விரதத்தை முடிக்கலாம். அதோட நம்ம தூங்கக்கூடாது அன்னைக்கு ஃபுல்லாக வந்து பகல் பொழுதில் தூங்கக்கூடாது. அதாவது துவாதசி புதன்கிழமை அன்னைக்கு நம்ம ஃபுல்லாக தூங்காத இருக்கணும். மாலை ஆறு மணிக்கு விளக்கு வச்ச பிறகு வேணால் நம்ம என்ன பண்ணிக்கலாம், அன்னைக்கு தூங்கலாம். பொதுவாக விளக்கு வச்ச அப்புறம் தூங்கக்கூடாது, அன்னைக்கு மட்டும் இதுக்கு ஒரு விதி விலக்கு. இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னாக்கா
நாமும் நம் குடும்பமும் நம் நாடும் அனைவரும் செழிப்புற்று வாழ்வோம். நன்றி.